வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பதை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஜலப்பிரளயத்தின் போது காப்பாற்றப்பட்ட மனிதன் நோவா என்று அழைக்கப்படுகிறான். இந்த நோவா மச்ச அவதாரத்தில் வைஸ்வத மனு என்றும் தொன்ம சோழர்களுடைய வம்ச பட்டியலில் எல்லாளன் என்று அழைக்கப்படுகிறத குறிச்சும் நம்ம பார்த்தோம். இந்த நோவாவின் 3 குமாரர்களான சேம், காம், யாபேத் இவர்களாலே பூமி எங்கும் ஜனங்கள் பெருகினார்கள். ஜலப்பிரளயத்திற்கு முன்பு பாம்பானது பூமியில் பாவத்தை விதைக்க காயினை தெரிந்து கொண்டது. இவர்கள் நாகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஜலப்பிரளயத்திற்கு பிறகு பாம்பானது காமின் சந்ததியை தெரிந்து கொண்டது. இவர்கள் நாகட்டன் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த காமின் சந்ததியில் வந்த கானானியர்களும் நிம்ரோத்துடைய சந்ததியான ராம்சேஸ்களும் இந்த பூமியில பாவத்தை விதைக்க இவர்களை பாம்பானது தெரிந்து கொண்டது. கானானின் சந்ததியரும் ராம்சேஸ்களும் மாய மந்திர வித்தைகளை கற்றவர்களாகவும் பில்லி சூனியம் செய்பவர்களாகவும் குறி சொல்பவர்களாகவும் நரபலி கொடுப்பவர்களாகவும் இருந்தாங்க. இந்த கானானியருடைய சந்ததி ஒருபடி மேலே போய் இவர்கள் முறைகேடாக பிறந்த சந்ததி. அதனால இவர்கள் விலங்குகளோட புணர்தல், தவறான உறவு முறையில் உறவு கொள்ளுதல் போன்ற பாவங்களை மேற்கொண்டாங்க. இதனால பூமியானது மிகவும் பாவத்திற்குட்பட்டது. இது எந்த அளவுக்கு பாவத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கானானியரை அழித்த பின்னாடி கூட 3 வருடத்திற்கு அந்த நிலத்தோட பலனை அனுபவிக்க கூடாததாக இருந்தது. அந்த அளவுக்கு பாவத்தில் இருந்தாங்க. அதனால தேவன் இந்த கானானியரை அழிக்கவும் ராம்சேஸ் சந்ததிக்கு நீதியை புகட்டவும் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல குறிப்பிட்டுள்ளபடி தேவன் ஸ்திரீயின் வித்தாக இந்த பூமியில பிறந்து பாவத்திற்கு ஒரே ஒரு தரம் மரித்து பலியாகவும் தேவன் நோவாவின் குமாரனான சேமின் சந்ததியில் வந்த தேராகின் குமாரன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். இந்த ஆபிரகாம் தொன்ம சோழர்களுடைய வரலாற்றுல சிபி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இந்திய புராணங்கள்ல பிரம்மா என்று அழைக்கப்படுகிறார். இஸ்லாமியர்களால இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறார். இவரையே நம்ம தொன்ம சோழர்கள் வம்சப்பட்டியலில் உள்ள சிபி சக்கரவர்த்தியோட ஒப்புமைப்படுத்தி பார்க்குறோம் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். சிபி சக்கரவர்த்தியோட வரலாற்றை பார்த்தோம்னா அவருக்கு ஒரு வம்சப்பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வம்சப்பட்டியல் ஆதியாகமம் 11வது அதிகாரத்தில் வர சேமுடைய வம்சப்பட்டியலோட ஒத்து போகிறத நம்ம பார்க்கலாம். இந்த சிபி சக்கரவர்த்தியோட வம்சப்பட்டியலோட முடிவில் இந்தியாவில் வசிக்கிற தெலுங்கர், வங்கதேசத்தை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் வர்றதை பார்க்கலாம். அதாவது இந்தியர்கள் வர்றதை பார்க்கலாம். அதே மாதிரி பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த வம்சப்பட்டியலோட இறுதியில் இஸ்ரவேலர்கள் தோன்றாங்க. அந்த இஸ்ரவேலர்களில் 12 கோத்திரம் இருக்கு. அந்த 12 கோத்திரம் தான் நன்னூலில் கூறப்பட்டுள்ள 13 கோத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை குறித்து நம்ம விரிவாக பார்க்கலாம்.
நோவா மச்ச அவதாரத்தில் மனு என்று அழைக்கப்படுவதை பார்த்தோம்.
அந்த மனுதான் சிபி சக்கரவர்த்தி வம்சப்பட்டியலில் அனு என்று அழைக்கப்படுவதை அறிந்து கொள்ளலாம். மேலும் நோவாவின் 3 குமாரர்களான சேம், காம், யாபேத் சிபி சக்கரவர்த்தியின் வம்சப்பட்டியலில் சபானரன், சசு, பரோஷன் என்று அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சேமின் சந்ததியே சிபி சக்கரவர்த்தி வம்சப்பட்டியலில் சபாநரனன் வம்சப்பட்டியலாக காட்டப்படுகிறது. ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10-27வது வசனத்தில் ஆபிரகாம் வம்சப்பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. நோவாவின் குமாரன் சேமுடைய வம்ச வரலாறு. சேமின் மகன் அர்பக்சாத், அர்பகசாத்தின் மகன் சாலா, சாலாவின் மகன் ஏபேர், ஏபேரின் மகன் பேலேகு, பேலேகின் மகன் ரெகு, ரெகுவின் மகன் செருகு, செரூகின் மகன் நாகோர், நாகோரின் மகன் தேராகு. தேராகிற்கு 3 குமாரர்கள் ஆபிரகாம், நாகோர், ஆரான். இந்த ஆபிரகாமே தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஆபிரகாம் சகோதரன் ஆரான் மரித்தபடியால் அவனது குமாரன் லோத். ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரன் இஸ்ரவேலன். இவனது 12 குமாரர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சிபி சக்கரவர்த்தியின் வம்சப்பட்டியல். யயாதியின் குமாரன் அனு, அணுவின் 3 மகன்கள் சபானரன், சசு, பரோஷன் ஆவர். இதில் சபானரன் மகன் கலானரன், அவனின் மகன் ஸ்ருஜயன், அவனின் மகன் ஜனமேயன், அவனின் மகன் மகாசீலன், அவனின் மகன் மகாமனஸ், அவனின் 2 மகன்கள் உசினரன், மற்றொருவன் திதிசு. உசினரனின் மகனே சிபி ஆவார். திதிசுவின் மகன் ஞசத்ரன், அவன் மகன் ஹேமன், அவன் மகன் சுதாபாய், அவன் மகன் பலி. பலியின் மகன்களே அங்கன், வங்கன், கலிங்கன் மற்றும் ஆந்திரன். இவர்கள் பெயராலே தேசங்கள் உருவாயிற்று என்று குறிப்பிடுகின்றனர். இஸ்ரவேலர்கள் 12 கோத்திரத்தை குறித்துதான் நன்னூலில் பவனந்தி முனிவர் குறிப்பிடுகிறார். அரசு மேம்பட்ட குடிகள் பதின்மர் என குறிப்பிட்டு சிங்களம், கொல்லம், கூவிலம், ஈழம், பல்லவம், கன்னடம், வடுகு, கலிங்கம், தெலிங்கம், கொங்கணம், துளுவம், குடகம், குன்றம் என்று 13 குடிகளை குறித்து கூறுகிறார். இதிலிருந்து நன்னூலில் குறிப்பிட்டுள்ள 13 மேம்பட்ட குடிகள் சிபி சக்கரவர்த்தி வரலாற்றில் குறிப்பிட்டுள்ள அங்கன், வங்கன், கலிங்கன், ஆந்திரன் என்பவர்களே. இவர்களே பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் குறிப்பிடப்படும் இஸ்ரவேல் கோத்திரத்தார். ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், ஜெபுலோன், யோசேப்பு, பென்யமீன், காத், ஆசேர், தான், நப்தலி என்ற 12 பெயர்களே இஸ்ரவேல் கோத்திரத்தார். இவர்கள் இந்தியாவில் நன்னூலில் குறிப்பிட்டுள்ள பெயர்களை கொண்டு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு வாழ்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். இவற்றையெல்லாம் உற்று நோக்கி பார்க்கும்போது ஆபிரகாம் என்பவர் சிபி சக்கரவர்த்தியாக குறிப்பிடப்படுகிறார் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை.
நம்ம சிபி சக்கரவர்த்தியோட வம்ச பட்டியலும் ஆபிரகாமோட வம்ச பட்டியலும் ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து ஆபிராம் என்ற அபி தான் சிபி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். அபி என்கிற சிபியை ஏன் சக்கரவர்த்தி என்று அழைக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம இப்போ பார்க்கலாம். இதை வந்து நம்ம பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தான் பார்க்க முடியும். இந்த ஆபிரகாமின் மூலமாக 4 பெரிய மார்க்கங்கள் உருவாயிருக்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், புத்த மதம் அப்படின்ற 4 பெரிய மார்க்கங்கள் இங்கே உருவாயிருக்கு. ஆபிரகாம தேவன் உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய தகப்பன் வீட்டையும் விட்டு நான் காட்டுற தேசத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாரு. உன்னுடைய சந்ததிக்குள்ளும் உனக்குள்ளும் இந்த பூமியின் வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் கானான் தேசத்துக்கு வராரு. ஆபிரகாமுக்கு சாராள் என்ற மனைவி. இவங்களுக்கு நெடுங்காலமாக குழந்தைகள் இல்லை. அதனால இந்த சாராள் தன்னுடைய அடிமை பெண்ணான ஆகார ஆபிரகாமிற்கு மறுமனையாட்டியாக கொடுக்கிறா. இந்த ஆபிரகாமிற்கு ஆகார் மூலமாக இஸ்மவேலன் பிறக்கிறாரு. இந்த இஸ்மவேலனை தேவன் ஆசீர்வதித்து உன்னை ஒரு பெரிய இனமாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வாக்கு தத்தத்தை நபிகள் நாயகம் மூலமாக நிறைவேற்றுறதை நம்ம பார்க்குறோம். அதனால இந்த இஸ்மவேலுடைய சந்ததி இஸ்லாமியர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் தங்களை அந்த இஸ்மவேலனுடைய சந்ததி என்று தான் அழைத்து கொள்கிறாங்க. இதிலிருந்து இந்த இஸ்லாமியர் என்ற ஒரு பெரிய இனம் அந்த ஆபிரகாம்ல உருவாயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக சாராளுக்கு தன்னுடைய 90வது வயதுல ஈசாக்கு என்ற மகன் பிறக்கிறான். தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படியே இந்த ஈசாக்குக்கு வருகிறது. ஈசாக்கின் குமாரனான இஸ்ரவேலனுடைய சந்ததியில தான் இஸ்ரவேலர்கள் தோன்றுறாங்க. இந்த இஸ்ரவேலர்களுடைய சந்ததியில தான் தேவன் ஸ்திரீயின் வித்தாக பிறந்து பரிகார பலியாக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்றாரு. இந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் தேவனின் குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. கிறிஸ்தவ மதம் இன்று உலகம் முழுவதும் பரவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தோன்றியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அடுத்ததாக இந்த இஸ்ரவேலர்கள் நாடு கடத்தப்பட்ட பிறகு இந்தியாவை வந்தடைந்து இவர்கள் இந்துக்கள் என்ற பெயரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இந்துக்கள் யெசுவா என்கிற இயேசு கிறிஸ்துவ சிவன் என்ற பெயரில், யெசுவால இருக்கிற சிவன் என்ற பெயரில் வணங்கி வராங்க. அவங்க தங்களுடைய தேவன் யாரு அப்படிங்கிறத தெரியாமையே அவங்க அந்த தேவனை வணங்கி வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலர்கள் சந்ததியில தோன்றின ஏசாயா தான் கௌதம புத்தர் என்று அழைக்கப்படுகிறாரு. இந்த கௌதம புத்தர் இறந்த பின்னாடி அவருடைய தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறினதுனால அவருடைய சீடர்கள், அவரை பின்பற்றுறவங்க உலகம் முழுவதும் போய் பௌத்த மதத்தை பரப்புனாங்க. இதுதான் பௌத்த மதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பௌத்த மதம் இந்த நான்குமே இந்த ஆபிரகாம் அப்படின்ற அந்த சிபி சக்கரவர்த்தியிலிருந்து உருவானது. அதனால தான் இவர் அரசர்களுக்கெல்லாம் அரசர்களாக சக்கரவர்த்தியாக பார்க்கப்படுகிறாரு. ஆபிரகாமின் குமாரனான ஈசாக்கோடு அவருக்கு 2000 வருடம் கழித்து பிறந்த அந்த இயேசுவை ஒப்புமைப்படுத்தி பார்க்குறாங்க. இயேசு தான் யெசுவா என்கிற சிவன். இந்த சிவனை ஈசாக்கு என்கிற ஈஸ்வரனோடு ஒப்புமைப்படுத்துறாங்க. இவரை ஆதி சிவன் என்று அழைக்கிறாங்க. இதை குறித்து நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். தேவன் ஆபிரகாமை சோதிக்க எண்ணினார். அதனால ஆபிரகாமிடம் உன்னுடைய புத்திரனும் ஏகசுதனும் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்க மோரியா மலையில நான் காட்டுற இடத்துல தகன பலியாக இடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆபிரகாமும் அவரோட சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை அழைத்து கொண்டு போய் மோரியா மலைப்பகுதியில் அவர் காட்டின இடத்துல கட்டைகளை அடுக்கி அவரை அந்த ஈசாக்கை அதன் மேலே படுக்க வைத்து தகன பலியிடுறதுக்கு ரெடி ஆகுறாரு. அப்போது ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியை ஈசாக்குக்கு பதிலாக கொடுத்து தன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த அந்த ஆபிரகாமிற்கு ஆசீர்வாதங்களை அளிக்கிறாரு. உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களை போலவும் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவ்வாறு தேவன் ஆபிரகாம பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஜாதிகள் எல்லாம் உனக்கும் உன்னுடைய சந்ததிக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதத்தை அளிக்கிறத பார்க்குறோம்.
ஈசாக்கு என்ற ஈஸ்வரனுக்கு பிறகு 2000 வருடம் கழித்து வந்த தேவகுமாரனான இயேசு என்கிற சிவா தனது 30 வயதில் ஞானஸ்நானம் பெற்றபோது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் வந்திறங்கினார். அப்போது வானத்திலிருந்து, இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன் என்ற அசரீரி கேட்டது. தேவகுமாரனான இயேசுவின் சிலுவை மரணம் தேவன் ஈசாக்கை பலியிட சொன்னதன் மூலம் முன்னறிவிக்கப்பட்டதாக கருதி ஈசாக்கு என்கிற ஈஸ்வரனை ஆதிசிவன் என்று அழைத்தனர். இஸ்லாமியர் இயேசுவை ஈசா என்று அழைக்கின்றனர். ஆதிசிவன் என்று அழைக்கப்படும் ஈஸ்வரனுக்கு பார்வதி என்கிற மனைவியும் கணேசா, வேலன் என்கிற 2 குமாரர்களும் இருப்பதை அறிவோம். இவர்களை பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஈசாக்கு, ரெபேக்கா, ஏசா, இஸ்ரவேலன் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். ஈசாக்கின் குமாரன் இஸ்ரவேலனிலிருந்து இஸ்ரவேலர்கள் தோன்றினார்கள். ஈசாக்கின் சந்ததியில் வந்த யெஷுவாவிலிருந்து ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தோன்றினார்கள். எனவேதான் இயேசு என்கிற சிவா ஈசாக்கோடு ஒப்பிடப்படுகிறார். இயேசுவின் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினால் முத்தரிக்கப்பட்டு பரம கானானுக்கு வழிநடத்தப்படுகிறார்கள்.
ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அப்படியே ஈசாக்குக்கு வர்றதை பார்க்குறோம். ஈசாக்கின் வம்சத்தில் வந்த அந்த இயேசு கிறிஸ்து மூலம் வந்தவங்க தான் வாக்குத்தத்த சந்ததிகள். இன்று அந்த வாக்குத்தத்தமானது ஈசாக்கின் மூலம் இஸ்ரவேலர்களுக்கு வந்து அடையுது. இந்த இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தமானது இயேசுவிற்கு பிறகு மறுபடியும் புறஜாதிகளான அனைத்து மக்களுக்கும் வந்து சேர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிருபை பிரமாணத்திற்குள்ளே வராங்க. இயேசுவின் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அடிமை பிரமாணத்துக்குள்ளே வர்றதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு உலக அளவில் 2 பிரமாணங்கள் இருக்குது. ஒன்று இயேசுவின் மூலம் வந்த கிருபை பிரமாணம், இன்னொன்று நியாய பிரமாணத்தின் மூலம் வந்த அடிமை பிரமாணம். அடுத்ததாக பிரம்மா தன்னுடைய மகளையே வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க. இதை குறித்து நம்ம பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனுடைய மகளான சாரால தான் கல்யாணம் பண்றாரு. இவரு அந்த கானான் தேசத்துல இருக்கும் பொழுது பயங்கர பஞ்சம் வருது. அதனால எகிப்துக்கு போறாரு. எகிப்துல அந்த நாட்கள் எல்லாம் ஒரு பெண் அழகாக இருந்தா அவளுடைய கணவனை கொன்றுவிட்டு அந்த பொண்ணை அபகரிச்சிருவாங்க. அதனால அவர் மனைவியாகிய சாரால சகோதரி என்று அறிமுகப்படுத்தி கொண்டு அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இதை அறிந்து கொண்ட அந்த பார்வோன், நீ வந்து ஏன் இப்படி பண்ணின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த சாரால் எனக்கு ஒரு வகையில சகோதரி தான் முறை தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றதை நம்ம பார்க்குறோம். இதனால தான் பிரம்மா தனது சகோதரியை அல்லது மகளை திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய புராணங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போன்று ஆபிரகாமிற்கு 3 மனைவிகள் இருக்கிறாங்க. ஒன்று சாராள், மற்றொன்று அடிமை பெண்ணான ஆகார், அடுத்தது கேத்துராள் என்ற ஒரு மனைவியும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு 6 மகன்கள் இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இதை குறித்து சங்க பலகை தந்த படலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய புராணங்கள்ல இருக்கு. அந்த இதுல பிரம்மாவிற்கு கங்கை, சரஸ்வதி, சாவித்ரி என்ற 3 மனைவிகள் இருந்தாங்க அப்படின்ட்டு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாயு புராணம், திருமழிசை ஆழ்வாருடைய பாடல்கள், இந்த ஆழ்வார்களுடைய பாடல்கள் எல்லாமே வந்து இது பிரம்மாவுடைய மகன் ஈஸ்வரன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆபிரகாம் என்கிற பிரம்மாவிற்கு இந்தியாவில் கோவில்கள் இல்லை. ஏனெனில் இந்தியர்கள் இஸ்ரவேலர்கள். ஆகையால் ஆபிரகாம் என்ற பிரம்மாவிலிருந்து இஸ்லாமியர் என்ற பெரிய இனம் தோன்றியதால் ஆபிரகாம் என்ற பிரம்மாவை வணங்காமல் பிரம்மாவின் குமாரனான ஈஸ்வரனையும் ஈஸ்வரனின் குமாரனான ஈஸ்வர வேலனையும் மட்டுமே வணங்குகின்றனர். அடுத்த பகுதியில் ஈசாக்கு என்கிற ஈஸ்வரனின் திருமண நிகழ்வு குறித்து காணலாம்.
நன்றி, வணக்கம்.